Hi friends, welcome to Sandhya Kutty Channel. Sandhya Kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான சிக்கன் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு எதுனாலும் நீங்க எடுத்துக்கலாம். இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இது சட்டுனே வறுபட்டு வந்துடும். நம்ம வெள்ளை எள்ளு சேர்க்கறதுனால ஒரு சூப்பரான டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்குங்க. மீடியமான ஹீட்லயே இருக்கட்டும். பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆற விட்டு ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்ப பாருங்க, அதுக்கு ஒரு குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேன். இன்னைக்கு நம்ம குக்கர்ல தான் செய்ய போறோம். குக்கர்ல செய்யும் போது குழஞ்சி வரும் அப்படின்ட்டு நினைக்காதீங்க. மீடியமான ஹீட்ல வச்சு மிதமான தீயில வச்சிங்கன்னா இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வரட்டுங்க. நான் கடலை எண்ணெய் தான் நான் சேர்த்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்த பிறகு நான் வந்து ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து இது போல ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேங்க. இதை வந்து இதோட சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இது நான் குக்கர்ல எதுக்காக செய்யறேன்னு பாத்தீங்களா, நான் பிரியாணிக்கு இது போல நம்ம எடுத்து வச்சிருப்போம் இல்லைங்களா, பெரிய பீஸுகளை, அது போலத்தான் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஆனால் நம்ம குக்கர்ல சேர்க்கும் போது குழஞ்சி வராதுங்க. நீங்க எடுத்திருக்க பீஸோட சைஸை பொறுத்து நீங்க குக்கர்ல செய்யறதும் வானலியில செய்யறதும் நீங்க சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நான் வந்து பெரிய பீஸா இருக்கிறதுனால நான் குக்கர்ல செய்துக்கிறேன். டக்குன்னு வேலை முடியும், டேஸ்டும் வந்து ரொம்ப பக்காவா இருக்கும். வெங்காயம் ஒரு அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்க, வெங்காயம் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த டேஸ்ட்ல ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷா அரைச்சதை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இந்த பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வீட்லயே வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ மூலியமா நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோங்க. பிளேலிஸ்ட்ல போயிட்டு செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது நல்லா வந்து பச்சை வாடை போற வரைக்கும் இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம எடுத்திருக்கிற முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கனுக்கு இந்த ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கரெக்டா இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கின பிறகு இப்ப ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். அதையுமே வந்து சேர்த்து விட்டுக்கலாம். நீங்க கட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா வந்து இது போலயும் சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம அரைச்சிட்டு எதுக்காக சேர்க்கிறோம்னு பாத்தீங்களான்னா ஒரு திக்கான கிரேவி வந்து நமக்கு கிடைக்குங்க. அதனால தான். இப்ப மீடியமான ஹீட்ல வச்சு இந்த பச்சை வாடை போற வரைக்கும் அப்படியே விட்டுடலாங்க. இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துடுச்சு நம்ம சேர்த்திருக்கிற தக்காளி பழம்லாம். எப்பவுமே ஒவ்வொரு பொருளும் சேர்க்கும் போது வதக்கி விட்டுட்டு செய்யுங்க. அப்பதான் டேஸ்ட் வந்து கூடுதலா கிடைக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கன் பீஸுகளை வந்து சேர்த்து விட்டுடலாங்க. நான் வந்து முக்கால் கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இது பெரிய பெரிய பீஸ்ன்றதுனால நான் குக்கர்ல சேர்த்து விட்டுக்கிறேங்க. சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த மசாலாலாம் அந்த சிக்கனோட நல்லா கலந்து வரட்டும். இது போல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அப்படியே வந்து விட்டுருந்தாங்க. மீடியமான ஹீட்லேயே வச்சு அப்படியே விட்டுருங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி விட்டுடலாம். பிறகு வந்து நம்ம பார்க்கலாங்க. இப்போ வந்து மூடி ஓபன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, இப்ப நம்ம இதையே வந்து நம்ம கலரியும் விட்டுக்கிட்டோம். இது போல மூடி போட்டு மூடி போட்டு இடையிடையே நீங்க மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னா அந்த மசாலா எல்லாம் இந்த சிக்கன்ல நல்லா கலந்து வருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா மசாலா சிக்கனோட கலந்து ஒட்டி வந்துடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப உங்க காரத்துக்கு ஏற்ப வந்து நீங்க மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. உப்பு அதிகமா போயிடுச்சுன்னா சாப்பிட முடியாம போயிடும். நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்ப இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமா வந்து நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு இப்ப சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. இப்ப நம்ம வானொலியில செய்யும் போது இடையிடையே கூட நம்ம கலரி கொடுத்துக்கலாம். குக்கர்ல செய்யும் போது அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சிக்கனோட கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்க எள்ளும் மிளகும் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஹை ஃப்ளேம்ல வைக்காம மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நம்ம ஒரே ஒரு விசில் வர்ற வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி வந்து இதுலயே வந்து பாதி அளவுக்கு குக் ஆயிடுச்சு சிக்கன் வந்து. பாருங்க, ரொம்ப திக்கா இருக்கு கிரேவி. நான் இன்னும் கொஞ்சமே நான் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம சேர்த்து விட்டுக்கிட்டோம். இப்ப குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்ப ஓபன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, நம்ம சேர்த்திருக்க தண்ணி எல்லாம் வந்து கரெக்டா இந்த சிக்கன் கிரேவிக்கு சூப்பரா வந்து செட் ஆயிடுச்சு. சிக்கனும் பாருங்க குழையாம சூப்பராகவே வெந்து வந்திருக்கு. பாருங்க, எவ்வளவு சூப்பரா வந்து வெந்து வந்திருக்கு பாருங்க. இன்னும் வந்து உங்களுக்கு திக்கான கிரேவி வேணும்னா இன்னும் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கூட நீங்க கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு இதுவே வந்து கரெக்டா இருக்கு. ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ரொம்பவே அட்டகாசமா இருக்குங்க. சாதத்தோட சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே அருமையா இருக்குங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு சிம்பிளான முறையில எப்படி ஈஸியான மெத்தட்ல டேஸ்டியா செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.